Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் இருபத்தைந்தாம் தேதியான இன்று செவ்வாய்க்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் அரசு பெண் ஊழியர்களுக்கு ஆறு மாத பெருகால விடுமுறை. கணவரும் அரசு ஊழியராக இருந்தால் பதினைந்து நாட்கள் விடுப்பு எடுக்கலாம் என சட்ட விதிகளில் திருத்தம். ஹரியானாவில் ஓபிசி பிரிவினருக்கான இடஒதுக்கீடு பதினைந்து சதவீதத்திலிருந்து இருபத்தி ஏழு சதவீதமாக உயர்வு. முதலமைச்சர் நயன் சிங் சைனி தற்போது அறிவித்துள்ளார். மின்வாரிய தலைவர் ராஜேஷ் லக்கானி பெயரில் போலி முகநூல் பக்கம், யாரும் ஏமாற வேண்டாம் என மின்வாரிய தலைவர் ராஜேஷ் லக்கானி வேண்டுகோள். கேரள மாநிலத்தின் பெயரை கேரளம் என மாற்ற சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். இரண்டாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பி வைப்பு. குப்பை பலூன்களால் தென்கொரியாவை மிரட்டும் வடகொரியா. தென்கொரியாவிற்குள் மீண்டும் குப்பை பலூன்கள் பறந்ததால் தற்போது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. முதலமைச்சரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தாயிரம் கிலோமீட்டர் நீளமுள்ள ஊரகச் சாலைகள் நாலாயிரம் கோடி செலவில் மேம்படுத்தப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்த நாளான ஜூன் மூணாம் தேதி செம்மொழி நாளாக கடைபிடிக்கப்படும் என தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் அறிவித்துள்ளார். நீட் தேர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அமர்ந்து முதல் பதினைந்து நாட்களில் பத்து மிகப்பெரிய பிரச்சனைகள் சந்தித்துள்ளதாக காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பட்டியலிட்டுள்ளார். சென்னை மாமன்ற கூட்டத்தில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க ஒவ்வொரு மண்டலத்திற்கும் கூடுதலாக ஐந்து பணியாளர்களை நியமனம் செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. செவிலியர்கள் ஜெர்மன், ஜப்பான் உள்ளிட்ட வெளிநாடுகளில் எளிதில் வேலைவாய்ப்பு பெறும் வண்ணமாக அவர்களுக்கு ஜெர்மன், ஜப்பான் மொழியை இலவசமாக அளிக்க தமிழக அரசு நிறுவனம் சிறப்பு ஏற்பாடு செய்துள்ளது. தங்கம் முதலீடு திட்டத்தின் மூலம் ஆண்டுக்கு ஐந்து கோடியே எழுபத்தி ஒன்பது லட்சம் கிடைக்கிறது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம். தமிழகத்தில் சோளம் சாகுபடி ஊக்குவிக்கும் வகையில் சேலம், திருப்பூர், திண்டுக்கல், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட பதினெட்டு மாவட்டங்களில் ரூ முப்பது கோடியில் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டித் தேர்வு எழுத வருகிற மாணவிகளுக்கு ஓரிரு நாட்களுக்கு தங்க விடுதி வசதி ஏற்பாடு செய்ய உள்ளதாக அமைச்சர் கீதா சீவன் சட்டப்பேரவையில் அறிவித்தார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் மெத்தனாலை வாங்கி விற்பனை செய்த ஆறு பேர் கைது. ஐம்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்புக்கு காரணமான விஷச்சாராய வழக்கில் இதுவரை இருபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. குமரி, நெல்லை, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
சிந்து நதி நீர் ஒப்பந்தம் தொடர்பாக இந்தியா பாகிஸ்தான் அதிகாரிகள் நேரில் ஆய்வு. நடுநிலை நிபுணர்கள் குழு முன்னிலையில் காஷ்மீரில் உள்ள நீர்மின் திட்டங்கள் ஆய்வு செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராகுல் காந்தி உட்பட இருநூத்தி அறுபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று பதவியேற்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த எம்பிக்களும் இன்று பதவியேற்பது குறிப்பிடத்தக்கது. பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய நாடாளுமன்ற மக்களவை சபாநாயகர் தேர்தல் ஒருமித்த கருத்து ஏற்படாவிட்டால் வேட்பாளரை நிறுத்த இந்திய கூட்டணி முடிவு. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கப்படுமா? அமலாக்கத்துறையின் மேல்முறையீட்டு வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று முக்கிய தீர்ப்பு. ஆளுநர் ஆர் என் ரவியை இன்று சந்திக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி. தமிழக கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக ஆளுநரிடம் புகார் மனு அளிக்க முடிவு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் ஒரு அமைச்சர் இருபது கோடி ரூபாய் செலவு செய்ய உத்தரவு. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பரபரப்பு குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்புகளுக்கு இரண்டு எம்எல்ஏக்கள் தான் காரணம் என சிறுவர்களுக்கு கூட தெரியும். சிபிசிஐடி போலீசார் மீது நம்பிக்கை இல்லாததால் சிபிஐ விசாரணை வேண்டுமென அன்புமணி ராமதாஸ் பேச்சு. மதுவினால் ஒவ்வொரு ஊரிலும் நூறு இளைஞர்கள் அழிந்து போவதாக திருமாவளவன் வேதனை. திருமணம் செய்து வைத்தால் திருந்தி விடுவேன் என பெண்களின் வாழ்க்கையும் அழிப்பதாக ஆதங்கம். பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் ரெண்டு புள்ளி ஐந்து கோடி சிறு குறு தொழில்கள் முடங்கியுள்ளதாக கார்கி குற்றச்சாட்டு. பிரதமர் மோடி தற்பெருமை பேசுவதை நிறுத்திவிட்டு பொருளாதார குழப்பத்தை தீர்க்க வலியுறுத்தல். இந்திரா காந்தியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்ட அவசர நிலை. இந்த அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட தினத்தையொட்டி காங்கிரசுக்கு எதிராக நாடு முழுவதும் பிரச்சார கூட்டங்கள் நடத்த பாஜக ஏற்பாடு. வன்முறையால் பாதிக்கப்பட்ட மணிப்பூரில் தீர்வு வேண்டும். குக்கிசோ பழங்குடியின சமூகத்தினர் பிரம்மாண்ட பேரணி. நாட்டில் அடிக்கடி நிகழும் தொடர் ரயில் விபத்து எதிரொலி. கவாச் நாலு புள்ளி ஓ உருவாக்கம் குறித்து ரயில்வே அமைச்சர் ஆய்வு. மத்திய அரசின் உளவு பிரிவு தலைவரின் பதவிக்காலம் நீட்டிப்பு. டவன்குமார் தேவரின் பதவிக்காலத்தை மீண்டும் ஓராண்டு நீடித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுச்சேரியில் மக்கள் பாதிக்காத வகையில் மின்கட்டண நிர்ணயம் செய்யப்படும். மின்கட்டண உயர்வு அமல்படுத்தப்படவில்லை என்று அமைச்சர் நமச்சிவாயம் விளக்கம். எம்பியாக பதவியேற்க ஜாமீன் கோரி திகார் சிறையில் உள்ள சுயேட்சை எம்பி மனு தாக்கல். அப்துல் ரஷீத் மனு மீது ஜூலை ஒன்றாம் தேதிக்குள் பதிலளிக்க என்ஐஏவுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐசிசி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான சூப்பர் எயிட் ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி. டி டுவெண்டி உலகக்கோப்பையில் தோல்வியே இல்லாமல் அரையிறுதிக்கு முன்னேறியது இந்தியா. ஒருநாள் உலகக்கோப்பை தோல்விக்கு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் பதிலடி கொடுத்த இந்தியா. ஆஸ்திரேலியா தோற்றதால் அரையிறுதி வாய்ப்பு தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. சூப்பர் எயிட் சுற்றின் கடைசி போட்டியில் பங்களாதேசம் மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதி இன்று விளையாடி கொண்டிருக்கிறது. பங்களாதேசத்தை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேற ஆப்கானிஸ்தான் அணி முனைப்பு. ஆஸ்திரேலிய வீரர்களின் பந்துவீச்சை நாலாபுறமும் சிதறடித்த ரோஹித் சர்மா. ஒரே போட்டியில் பல சாதனைகளை படைத்து ரோஹித் சர்மா அசத்தல். அல்பேனியா அணிக்கு எதிராக யூரோ கால்பந்து போட்டியில் ஸ்பெயின் வெற்றி. மற்றொரு ஆட்டத்தில் இத்தாலி மற்றும் குரோவேசியா அணிகளுக்கு இடையேயான போட்டி டிராவில் முடிந்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. அதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் இன்று சென்னை இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நாற்பது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூறுக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் இருபது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.